குலசாமி உடல்ல வர்றதுக்கு என்ன காரணம்? சாமி மனுஷன் உடல்ல வருவது எதற்காக? நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, பத்து காரணம் சொல்லுவேன். பத்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து சொல்லுவேன். ஒரு மனுஷன் மேல ஒரு சாமி வருது அப்படின்னா அது ஒரு காரண காரியத்தோட தான். ஒரு சாமி ஆடுறாங்க அப்படின்னா ஏன் அவங்க சாமி ஆடுறாங்க, எதனால அவங்க மேல சாமி வருது, என்ன காரணம் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இதை பகிர்ந்து கொள்றதுக்கு முன்னாடி சாமி ஆடுகள்னாலே மதிக்கப்படணுங்க. ஏன் அப்படின்னா சாமி எல்லாத்துட்டையும் வந்து அப்படியே நேருக்கு நேராக உட்காந்து எல்லாத்துட்டையும் பேசிடாது, அவங்களுடைய குறையை தீர்த்து கொடுத்துறாது. அந்த சாமியோட அந்த வாகனம் அந்த சாமியாடி மூலமாக தான் அதை செயல்படுத்தும். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. சரிங்க, சரி, பத்து காரணம் என்ன அப்படிங்கிறத சொல்றதுக்கு முன்னாடி வாழ்க்கையில நடக்கிற யதார்த்தம் என்ன தெரியுமா? ஒரு தெய்வத்தை சுமக்கிற ஒரு சாமியாடி அவருக்கு அந்த குல தெய்வம் எல்லை சார்ந்தோ அந்த குல மக்கள் சார்ந்தோ அல்லது உடன் தெய்வங்கள் சார்ந்தோ ஒரு சில விஷயங்கள் தெரியுது அப்படின்னா அவர் உண்மையும் நேர்மையும் சத்தியத்தின் வழியில அந்த தெய்வத்தை வணங்கி வந்து அந்த தெய்வம் பரிபூரணமா அவர் மேல நிக்குது அப்படின்னா அவர் சொல்ற சொல்ல அருள்வாக்கா ஏத்துக்கிறணும். இப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, இது சொல்றதெல்லாம் பொய்ப்பா, இதை நாம ஏன் நம்பணும், இதெல்லாம் தப்பப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரியான சோடிச்சு எப்படி சொல்றது அப்படின்னா நல்லா நடக்க போற விஷயங்களை கூட தடுத்து ஒரு பெரும் பாதிப்புக்கு உள்ளாயிரும். அதனால மனுஷன் மேல சாமி வருது, அந்த சாமி உண்மையா வருது அப்படின்னா அவர் என்ன சொல்றாரு, ஏன் சொல்றாரு, எதுக்கு சொல்றாரு, என்ன காரணம், அதனால அவருக்கு என்ன லாபம் அப்படிங்கிறத எல்லா மக்களும் குல மக்களும் அதை ஆராய்ஞ்சு பார்க்கணும். அது சரியா இருந்தா அதை சரி பண்றதுக்கு உண்டான முயற்சிகளுக்கு கூட நிக்கணும். சரிங்க, இப்ப என்ன சொல்றது அப்படின்னா ஒரு ஒரு உண்மையா நடக்கிற ஒரு நிகழ்வை சொல்றேனே. ஒரு குலதெய்வ எல்லை இருக்கு. அந்த குலதெய்வ எல்லையில ஏதாவது ஒரு தவறு நடக்குது. அப்ப அங்க இருக்கிற சாமி போய் பேசுது. யார்கிட்ட? அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமி ஆடிட்ட, எப்பா இது மாதிரிலாம் நடக்குதப்பா, இதுதான் இதான் இதுதான் உண்மை, இதுதான் அப்படிங்கிற மாதிரி அந்த சாமி சாமி ஆடிக்கிட்ட அந்த சாமி படம் போட்டு காக்குது. அப்ப அந்த இடத்துல அவர் என்ன பண்றாரு, அந்த சாமி ஆடி துடிச்சு போறாரு. என்னடா நம்ம எல்லையில நம்ம தெய்வத்துக்கா இந்த நிலைமை, இது எல்லாத்தையும் பாதிக்குமே, கும்புக்கே பாதிக்குமே, குலத்துக்கே பாதிக்குமே, தெய்வத்தை ஒரு சில நேரங்கள்ல அவனுடைய வீழ்ச்சி அடைய செய்யுமே, இதை நாம எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு என்ன பண்றாரு அந்த சாமியாடி அப்படியே மனசுக்குள்ள போட்டு அப்படியே அந்த நினைச்சு நினைச்சு பதறாரு, ரொம்ப கவலைப்படுறாரு. அப்ப என்ன பண்றாரு, அதை வந்து அதுக்கு சம்பந்தப்பட்ட பங்காளி பெருமக்கள்கிட்ட எடுத்துட்டு போறாரு. எடுத்துட்டு போகும்போது அதை யாருமே செவி கொடுத்து கேட்க மாட்டாங்க. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு பிரச்சனை நடக்குதப்பா, அதை நம்ம சரி பண்ணல அப்படின்னா நம்ம சாமி ஓங்கி பேசாதப்பா, நம்ம சாமி நம்ம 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 இழந்துருவோம், நம்ம சாமியை நம்ம வீழ்ச்சி அடைஞ்சிரும், அதை நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அதை நம்ம சரி பண்ணணும், அதுக்கு உண்டான அந்த தெய்வ சக்தியை ஊக்கப்படுத்தணும், மேம்படுத்தணும், வலிமைப்படுத்தணும்னு அந்த சொல்ற கருத்தை யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. அப்ப அந்த இடத்துல பல குற்றச்சாட்டுகளை அவர் மேல வைக்கிறாங்க. அப்ப அவர் போன அந்த நல்ல அந்த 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 எண்ணத்தை யாருமே புரிஞ்சுக்கிறல. அப்ப என்ன அது, அந்த கும்பல இருக்கவங்க எல்லாருமே ஒரு கஷ்டத்துக்கு உள்ளாகுறாங்க. ஒரு சில அந்த தெய்வத்தோட பார்வை கிடைக்காம, அந்த தெய்வத்தோட சக்தி பேசாம அங்க ஒரு சில ஒரு கஷ்டமான ஒரு வருத்தமான ஒரு நிலைகள் அங்க நடக்குது. சரிங்க, காரணங்கள் என்ன? சாமி மனுஷன் மேல வர்றதுக்கு காரணம் என்ன? முதல் காரணம் என்ன தெரியுமா? முதல் காரணம், எப்படி அந்த எல்லைக்கு நம்ம சாமி ஒரு காவக்காரனா, நம்ம பெண் தெய்வம் ஒரு காவக்காரியா, நம்ம பெண் தெய்வம் ஒரு மருத்துவச்சியா, அல்லது ஒரு மருத்துவரா, அல்லது எப்படி சொல்றதுன்னா ஒரு கல்வியை வழங்குற, ஒரு செல்வத்தை வழங்குற, ஒரு பொண்ணை, ஒரு பொருளை, ஒரு ஆரோக்கியத்தை தீய சக்தியிலிருந்து காத்து கொடுக்குற அந்த எல்லா சக்தியோட விளங்குதோ அதே போன்ற அதிகாரத்தையும் வலிமையையும் அந்த சாமிக்கு கொடுக்கும், அந்த சாமியாடிக்கு கொடுக்கும். அப்ப அந்த சாமியாடி கிட்ட அந்த சாமி பேசும்போது அந்த கும்புக்கு அந்த பாதுகாவலனா, அந்த எல்லைக்கு பாதுகாவலனா, அந்த தெய்வங்களோட இருப்பிடங்களுக்கு பாதுகாவலனா, ஆயுதங்களுக்கு, ஆடைகளுக்கு, ஆபரணங்களுக்கு பாதுகாவலனா விளங்குவது அந்த சாமியாடி. இதுதான் முதல் காரணம். சரிங்க, ரெண்டாவது காரணம் என்ன? சாமி பரிபூரணமா வந்துச்சு அப்படின்னா நான் இருக்கேன், இந்த எல்லையில நிக்கிறேனப்பா, பரிபூரணமா என் மக்களை காத்து நிக்கிறேனப்பா, என் பிள்ளைகளுக்கு இந்தந்த பிரச்சனைகளுக்கு நான் அருள்வாக்கு சொல்றேனப்பா, இந்தந்த பிரச்சனைகளுக்கு இதுதானப்பா தீர்வு அப்படின்னு அந்த சாமியாடி அருள்வாக்கு சொல்றாங்கல்ல, இது ரெண்டாவது காரணம். சரிங்க, மூணாவது காரணம் என்ன அப்படின்னா, என் மேல சாமி வந்துருச்சு அப்படின்னா என் மேல இந்த உடலை அந்த தேகமா, இந்த தேகத்தை அந்த தெய்வம் அதனுடைய வாகனமா எடுத்துக்கிட்டு என் பிள்ளைய கொடுக்கிற அந்த பொருளையோ, என் பிள்ளைய கொடுக்கிற அந்த தழுகையோ, என் பிள்ளைக எனக்காக செஞ்சு கொடுக்கிற ஆபரணங்களையோ ஆடைகளையோ என் வாகனம் என் சாமியாடி மூலமா நான் அதை ஏத்துக்கிட்டேன், அதை உனக்கு நான் கண்ணழகு காட்டுறேன் அப்படின்னு ஆட்டமாக ஆடி பேரோட்டமாக அழகான கண் அழகு பார்த்து அந்த காட்சி கொடுக்கறதுக்கு அந்த சாமி வரும். புரியுற மாதிரி சொல்றேன். சாமிக்கு அந்த சாமிக்கு நான் சலங்கு அடிச்சு கொடுக்குறேன், அந்த சாமிக்கு நான் வெட்டருவா அடிச்சு கொடுக்குறேன், அந்த சாமிக்கு நான் வள்ளைய கம்பு அடிச்சு கொடுக்குறேன், அந்த சாமிக்கு நான் பட்டெடுத்து கொடுக்குறேன், அந்த சாமிக்கு நான் நல்லா ஒரு கெடா வெட்டி நான் பெரிய நான் வந்து பொங்கல் இட்டு நான் சைவ படையல் கொடுக்குறேன், அசைவ படையல் கொடுக்குறேன் அப்படிங்கிற எல்லாம் செய்றாங்கல்ல. நீ செஞ்சது எல்லாம் பரிபூர்ணமா கருப்பை ஏத்துக்கிட்டாரப்பா, என் குலசாமி ஏத்துக்கிச்சப்பா, இந்தந்த தெய்வத்தை நீ எந்த தெய்வத்தை நீ வணங்கி நீ அதை செஞ்சையோ அதை பரிபூர்ணமா ஏத்துக்கிட்டேன்னு அந்த இடத்துல திருப்பி சொல்ற இடத்துல அந்த சாமி ஆடிய வைக்கும். இதுதான் மூணாவது காரணம். இப்ப நான் இருக்கேன் கஷ்டப்பட்டு என் என் தெய்வத்துக்காக நான் போய் ஒரு சில விஷயங்களை நான் செய்யும் போது எனக்கு மன திருப்தி வரணும்ல, அந்த திருப்தியை யார்கிட்ட இருந்து கொடுக்கும்? அந்த சாமியாடி மூலமா. நீ செஞ்ச பரிபூரணமா ஏத்துக்கிட்டேன் தாயி, கவலைப்படாத, நீ வச்ச கோரிக்கைய நான் நிறைவேற்றி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரியான வாக்கு. இதுதான் நாலாவது. அஞ்சாவது என்ன தெரியுமா? சாமி வந்தாலும் வரலாட்டினாலும் அந்த சாமியாடி எப்போதுமே சத்தியமா, நீதியா, நேர்மையா, உண்மையா எப்படி அந்த தெய்வம் நிற்குமோ அதே மாதிரியான பண்புகளையும் குணநலன்களையும் அந்த சாமியாடிக்கு கொடுக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் அந்த சாமியே வரும். புரியுற மாதிரி சொல்றேன். பிறத்து பிள்ளைய பிள்ளைய கொடுத்து அதை வளர்த்தெடுக்கும். நான் இந்த காலகட்டத்துல இந்த இந்தந்த வாகனம் மேல, இந்தந்த பிள்ளைய மேல, இந்தந்த கும்புக மேல நான் வரப்போறேன். என் பிள்ளைய நான் அழகா வளர்த்தெடுத்து வரணுமப்பா. அன்பால, குணத்தால, பண்பால, எல்லாத்துக்கும் செய்யற தான தர்மத்தால, உள்ள அன்பால எல்லாத்தையும் கட்டி அணைக்கிற ஒரு அழகான ஒரு குணநலனோட என் பிள்ளைய நான் வளர்த்து எடுத்து வரணும்னு அதை எடுத்து வர்றதான் அந்த சாமியாடி. இது அஞ்சாவது காரணம். ஆறாவது காரணம் என்ன தெரியுமா? என் சாமிய நெருங்குறதுக்கு முன்னாடி, என் குல மக்களை நெருங்குறதுக்கு முன்னாடி நீ என்னைய தாண்டி என் பிள்ளைய தொடுறா அப்படிங்கிற மாதிரி குறுக்க அணகட்டி காட்டாறு வெள்ளம் போல நிக்கிறாங்கல்ல, அவங்கதான் அந்த சாமியாடி. அந்த சாமி வர்ற சாமியாடி. இது ஆறாவது. ஏழாவது என்ன தெரியுமா? ஆத்தா என்னத்தா உன் வீட்டுல தப்பு நடந்திருக்கத்தா, அத நீ இப்ப இருந்தே சரி பண்ணிக்க. உன்னை சுத்தி இருக்கிறவங்க ஏதோ ஒரு தவறான ஒரு சில செயல் செஞ்சுட்டாங்க, அது உன்னைய பாதிச்சிடக்கூடாது. நீ உடனே அந்த எல்லைக்கு போ, தெய்வத்திட்ட மண்டியிட்டு மன்னிப்பு கேளு, ஒரு சொட்டு கண்ணீரை விடு, அப்பத்தான் நீ கஷ்டப்பட மாட்ட, உன் குழந்தை உன் குட்டிய கஷ்டப்படாதுக. இந்த தப்பு உனக்கு நடந்துருச்சு, அது உனக்கு அதை நீ சரி பண்ண அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அந்த வழிவகைகளையும் அவங்களுக்கு சொல்லி அவங்கள பிரச்சனைகள்ல இருந்து காத்து கொடுக்கிற இடத்துல இருக்கிறதான் சாமியாடி. இது ஆறாவது காரணம். சரிங்க. ஏழாவது காரணம் என்ன தெரியுமா? எப்படி சொல்றது அப்படின்னா, தப்பு இழைச்சவனுக்கு அந்த இடத்துல எப்படி அந்த தெய்வம் தண்ட தண்டனை கொடுக்குமோ அதே மாதிரி யாரெல்லாம் அநீதியின் பக்கம் நிக்கிறாங்களோ, யாரெல்லாம் அதர்மத்தின் பக்கம் நிக்கிறாங்களோ, அவங்க பொண்ணு அள்ளி எரிஞ்சாலும், பொருளை அள்ளி எரிஞ்சாலும், வைரங்களை அள்ளி எரிஞ்சாலும், வைதூரங்களை வைதூரியங்களை அள்ளி எரிஞ்சாலும் அதுக்கெல்லாம் மதி மயங்காம சத்தியத்தின் பக்கம் நின்று நீ செஞ்சது தப்பு, இதை நீ செய்யக்கூடாது, இது தெய்வ குத்தம், இது பாதிக்கும், இது மக்களை பாதிக்கும், எல்லையை பாதிக்கும், அங்க இருக்கிற உடன் தெய்வங்களை பாதிக்கும்னு வளையாம நிக்கிறாங்கல்ல, அவங்க தான் சாமியாடி. அதுதான் ஏழாவது காரணம். சரிங்க, எட்டாவது காரணம் என்ன தெரியுமா? ஏய் பாரப்பா, என்னுடைய நிலைமை இப்படி இருக்கு, நீ வாடா, ஒரு எல்லாம் ஒரு காலத்துல வா, நீ வந்து நீ என்னை சரி பண்றா அப்படின்னு அந்த தெய்வமே அழைக்கும் அந்த கும்பல இருக்க குல மக்களை. எப்படியே எனக்கு இதெல்லாம் நடந்திருக்கப்பா, என்னுடைய நிலைமையை பாரு, என்னுடைய அருட்காட்சியை பாரு, என்னுடைய உருவத்தை பாரு, என்னுடைய இருப்பிடத்தை பாரு, என் நிலையை பாருடா, இதை நீ வந்து சரி பண்ணணும் அப்படின்னு அந்த இடத்துல அந்த தெய்வம் அந்த தா அந்த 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 மக்கள் இருக்காங்கல்ல, யாரால இதெல்லாம் சரி பண்ண முடியுமோ அந்த மக்களுக்காக உரிமையோட காத்துட்டு இருக்கோம். இதுதான் எட்டாவது காரணம். சரிங்க, ஒன்பதாவது காரணம் என்ன தெரியுமா? சாமி பரிபூரணமா வந்து நிற்கும் போது எப்படி சொல்றது அப்படின்னா, அருள் வாக்கு நல்லதவே சொல்லுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், நீ செஞ்சது தப்பு, இனி அதை நீ செய்யாத, நீ இனியும் நீ செஞ்ச அப்படின்னா உன்னுடைய உடல் தான் இருக்கும், அதற்கு உரிய உன்கிட்ட அந்த உயிரோட்டம் இருக்காது, நீ செஞ்ச தப்பு, இந்த தெய்வம் இந்த எல்லையே மன்னிக்காதப்பா அப்படிங்கிற அந்த மக்கள், ஒரு சில மக்கள் செய்கிற பிழைய சுட்டி காட்டுற இடத்துல இருக்கிறதா அந்த சாமியாடி. ஒன்பதாவது காரணம். சரிங்க, பத்தாவது காரணம் என்ன தெரியுமா? என்ன நடந்தாலும் என் பிள்ளை பத்து பிள்ளையில எட்டு பிள்ளை வழி மாறி திசை மாறி போனாலும் அந்த பிள்ளைங்க எனக்கு எதிராக திரும்பி என்னுடைய வீழ்ச்சிக்கு, என்னுடைய எல்லையோட வீழ்ச்சிக்கு, என் இருப்பிடத்தோட வீழ்ச்சிக்கு துணையா போய் என்னைய காயப்படுத்தினாலும் இருக்கிற ரெண்டு பிள்ளைக்காக எட்டு பிள்ளைய செஞ்ச தப்ப மறந்து இருக்கிற ரெண்டு பிள்ளைகளை நான் அழகா என் எல்லையில எனக்காக நல்லா நான் பாதுகாவல நான் கொண்டு வருவேன். அந்த ரெண்டு பிள்ளை இருக்கிற எட்டு பிள்ளை யாரெல்லாம் வழி மாறி போனாங்களோ, திசை மாறி போனாங்களோ, அந்த ரெண்டு பிள்ளை எல்லா மக்களையும் திருத்தி அந்த எல்லைக்கு மறுபடியும் கொண்டு வருமப்பா அப்படின்னு அந்த இரண்டு பிள்ளைகளை தயார் செய்திருக்கு பார்த்தீங்களா? அதுதான் அந்த பத்தாவது காரணம். சாமி அந்த ரெண்டு பிள்ளைங்க மேல வந்து அவர்களை திருத்தி மறுபடியும் அந்த எல்லைக்கு நீதியின் பக்கம் கொண்டு வர்றதுக்கு. இந்த பத்து காரணத்தை நான் எதுக்கு சொல்றேன்னு வைங்களேன், சாமியாடிகள் சாதாரணமான ஆட்கள் அல்ல. அவர்கள் ஒரு விஷயம் சொல்றாங்க, பொய்யா நான் சாமியாடினேன் அப்படின்னா என்ன வேணாலும் சொல்லலாம், இவர் இல்லப்பா இதை ஏத்துக்க கூடாதுப்பா, இது தப்புப்பா, இது நடக்காதுப்பா. ஆனா உண்மையா சாமி ஆடுற சாமியாடிகளின் கருத்து, அவர்கள் அவர்கள் சொல்லும் அந்த அருள் வாக்கு, அதே சமயம் அவங்க மதிக்கப்படணும், போற்றப்படணும். இப்ப தெய்வம் என்னதான் இருந்தாலும் என்கிட்ட பேசினாலும் மனித வடிவுல பேசுற ஒரே ஒரு நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம்தான் தெய்வத்தை சுமந்து ஆடுற சாமியாடிகள். அந்த சாமியாடிகள் பொய் பேச மாட்டாங்க, சத்தியம்தான் பேசுவாங்க. அவங்க சொல்றாங்கன்னா அது யாருக்கு சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்க, அது நம்மளை பாதிக்குமா, இது இப்படி சொல்லிட்டாங்களே, நமக்கு முன்னக்கூடியே இது நடந்து இவங்க சொல்லிட்டாங்களே, இது நடந்துருச்சுன்னா நம்ம இதுல இருந்து மீண்டு வர முடியாது, ஆனா முன்னாடியே நமக்கு இதை சொல்லி நம்மளை பாதுகாக்கிறாங்களே அப்படிங்கிற அந்த சாமியாடிகள் போற்றப்படணும். அவர்களை இரத்த கண்ணீர் வடிக்க வைப்பது குலமக்களுக்கு அழகல்ல. அவர்களை உதாசீனப்படுத்துவது, அவர்களை சொற்களை கற்களாய் எறிவது குலமக்களுக்கு அழகல்ல.
அந்த அது போன்ற செயல்கள் குல தெய்வத்தின் கோபத்தை உண்டாக்கும், உருவாக்கும், அதனுடைய தாக்கம் நம்மை காயப்படுத்தும்னு சொல்லி இந்த பதிவை அன்பர்களுக்கும் தெய்வத்தை தன்னுடைய உயிருக்கு மேலா நேசிக்கிற சாமியாடி பெருமக்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.